ஹே, நான் தாங்க உங்கள் தினேஷ் நாகூர்லேருந்து. நம்ம நிறைய கொரியன் ஸ்டவ்வில் வந்து இப்போ பிரியாணி பண்ணுற வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தோம். அந்த அடுப்பு எங்கே வாங்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்குற பார்த்தீங்கன்னா சென்னையில் போய் வாங்கினா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தேன் அந்த அடுப்பு. இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாலாம் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்போ நம்ம கிட்ட ட்ரைனிங் எடுத்துகிட்டு போனவரே பார்த்தீங்கன்னா இப்போ அடுப்பு வாங்கி சேல் பண்ணுறாரு. இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நமக்கு பெங்களூர்லேருந்து அனுப்பி விடுறாங்க. கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு ஒரு பத்து பேர்கிட்ட அவர் அனுப்பியிருக்கிறாரு. அதோட டீட்டெயில்ஸ் கூட நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், இந்த வீடியோஸ்லேயே காட்டுறேன். மேலே ஒரு காண்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். ஆஹ் இதை விட கம்மியாக ரேட்டு கிடைச்சா நீங்கள் தாராளமாக எங்கன்னா வாங்கிக்கலாம். நீங்கள் இதை விட கூட ரேட்டு விசாரிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த சான்ஸை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரியன் ஸ்டவ்வை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். ஆஹ் இவர் கிட்டத்தட்ட நமக்கு நிறைய பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக வாங்கிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் புதுசாக இந்த கொரியன் ஸ்டவ் வாங்குறதா இருந்தால் இவரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக இந்த அடுப்பை வாங்கிக்கோங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.